அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மாசி மாதம் 1ஆம் தேதி என்பது விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை 27 முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று அனைவருமே கூறி கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஒருவேளை அந்த நேரத்தில் பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் வீட்டிலேயே எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வருடத்திற்கு 4 முறை வரக்கூடியதுதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றும், அதில் ஒன்றாகத்தான் மாசி மாதம் முதல் தேதி வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் திகழ்கிறது என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். இது குறிப்பிட்ட நேரம்தான் இருக்கும். அந்த நேரத்திற்குள் பெருமாளை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு செல்வ வளமும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளையும் நேரத்தையும் தவறவிடாமல் வீட்டிலேயே வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. இன்றைய தினத்தில் காலை 10 மணிக்குள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குரிய வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துக் கொள்ளுங்கள். வீட்டு பூஜை அறையில் பெருமாளின் படம் கண்டிப்பாக இருக்கும். பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். துளசி இலைகளை வாங்கி வந்து பெருமாளின் படத்திற்கு சாற்றி கொள்ளுங்கள். அடுத்ததாக பெருமாளுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து அதில் 4 துளசி இலைகளையும் சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் போட்டு பெருமாளின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். இப்போது பெருமாளை முழு மனதோடு நினைத்து கொண்டு தங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு பெருமாளுக்கு முன்பாக இருக்கும் அந்த தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பகிர்ந்து குடிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நாம் எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என வேண்டினோமோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். மேலும் அன்றைய நாளில் நாம் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்வதும் மகாலட்சுமிக்குரிய அஷ்டகத்தை பாராயணம் செய்வதும் மிகவும் சிறப்பு என கூறப்படுகிறது. இதனால் பணவரவும் அதிகரிக்கும். பெருமாளுக்கு உரிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய இயலாதவர்கள் முழு மனதோடு வீட்டிலேயே பெருமாளை நினைத்து இந்த முறையில் வழிபாடு செய்ய பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.